இது போல் இந்த தாக்குதல்களை தொடுக்கும்போது என்ன சிக்கல் இருக்குன்னா, உலக நாடுகள் நமக்கு எதிராக திரும்பாத வண்ணம் நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் இதில் முக்கியம். இந்த குண்டு போடுறது எல்லார்ட்டையும் விமானம் இருக்குது, எல்லார்ட்டையும் குண்டு இருக்குது, எல்லாரும் போய் ஈஸியாக போட்டு வந்துடலாம். ஆனால் அதற்கப்புறம் என்ன ரியாக்ஷன் ஏற்படுகிறது என்பதை அதற்கு முன்னதாகவே கண்காணித்து அதற்கு ஏற்ப உரிய நடவடிக்கைகளை ஒரு அரசு மேற்கொள்ள வேண்டும். அதை modi தலைமையிலான அரசு செய்திருக்கிறது என்று தான் நாம் பார்க்க வேண்டும்.
ஜஸ்டிஃபை பண்ணணுமாங்க சார்? நாங்க இந்த முக்கியமான காரணத்துக்காக தான் பாகிஸ்தான் மேல போர் தொடுத்தோம்.
நாங்கள் பண்ணுறோம், எங்கள் மீது தவறு இல்லை அப்படின்றத நம்ம ஜஸ்டிஃபை பண்ணணும். இதுக்காக தான் நாங்கள் பண்ணுறோம். அண்ட் இந்த ஆர்மியோட ப்ரெஸ் ரிலீஸில் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானின் இராணுவ முகாம்கள் மீதோ அல்லது இராணுவ நிலையங்களின் மீதோ நாங்கள் இந்த தாக்குதலை தொடுக்கவில்லை. இது ஒரு ப்ரிசைஸான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். தீவிரவாத முகாம்களின் மீது 9 இடங்களில் நாங்கள் இந்த தாக்குதலை தொடுத்திருக்கிறோம். இது பாகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கான ஒரு பதிலடி. தீவிரவாத முகாம்களின் மீது மட்டும் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறதுன்னு இந்திய இராணுவம் அதிகாலையில் வெளியிட்ட அந்த செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.